கடந்த நாட்களிலே நம்மை சோர்வுறச் செய்யும்படி அநேக போராட்டங்கள், பலவீனங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் கர்த்தர் நம்முடைய சோர்வை எல்லாம் நீக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். எபிரேயர் புஸ்தகத்தில் 12வது அதிகாரத்தில் 3வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். கடந்த நாட்களில் எத்தனையோ விபரீதமான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். அந்த நேரத்திலெல்லாம் நம்ம சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மை சோர்வுற வைக்கக்கூடிய இப்படிப்பட்ட விபரீதமான சம்பவங்கள் வரும் பொழுதெல்லாம் நீங்கள் யாரை என்ன செய்து வேணுமா, அவரையே நீங்க என்ன செய்யணுமா, நினைத்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அதனால வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் என்ன செஞ்சிருமா, குறுகி போயிடும். ஹல்லேலூயா. ஆகவே சோர்வு வரும் பொழுதெல்லாம் நம்ம யாரை நினைக்கணும், கர்த்தரை நினைக்கிறோம். அவர் எனக்கு பலன் தருவார். ஹல்லேலூயா. அதனால வேதம் சொல்லுகிறது, ஆபத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து, அதை நினைச்சிருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நினைக்கிறீங்க, கடந்த நாட்களில என் வாழ்க்கையில் ஆபத்து வரும் பொழுதெல்லாம் அவர் என் கூட இருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தைரியமா வாயை திறந்து அறிக்கையிட்டு சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால், தைரியமா சொல்லுங்க, இந்த மாதம் வரைக்கும் கர்த்தர் என்னை நடத்தி இருக்கிறார், இனி நான் சோர்ந்து போக மாட்டேன். வருகிற மாதம் எனக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விபரீதமான காரியங்கள் உங்களை சோர்ந்து போக வைக்கலாம். ஆனா நீங்க அப்பெல்லாம் யாரை நினைக்கணுமா, என் கூட இருந்தாரு, இதுவரைக்கும் என் கூட இருந்தாரு, ஆபத்து காலத்தில் எல்லாம் என் கூட இருந்தாரு, அவர் மரண பரியந்தம் என்னை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோனாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து, மீன் வயிற்றுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா யோனா என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? வேதத்தில் நீங்க யோனா புஸ்தகத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா 4வது அதிகாரத்துல 8வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். ஏன்?
யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே என்ன செஞ்சானா? சாவை விரும்பினான். ஹல்லேலூயா. மீன் கக்கிட்டு, மீன் கக்கினதுக்கு அப்புறமாவது வாழ்க்கையில நிம்மதி கிடைக்குமா, ஏதோ ஒரு சமாதானம் கிடைக்குமான்னு சொன்னா அவர் தலையில என்ன வருது? வெயில் வருது. ஹல்லேலூயா. உஷ்ணம் வருது, போராட்டம் வருது, அக்கினி போன்ற சோதனை வருது. ஆனா அப்போ அவர் என்ன செஞ்சாராம்? சாவ விரும்பி என்ன செஞ்சாராம்? சோர்ந்து போய் நான் உயிரோடு இருக்கவே நான் விரும்பல. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சில போராட்டங்கள் ஒரு சோர்வை உண்டாக்கிக்கிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சோர்வு வரும் பொழுதெல்லாம் நீங்க யாரை நினைக்கணுமா? அவரை நினைக்கணும். ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாதீங்க, என்னை நடத்தி இருக்கிறார். இந்த வரப்போகிற புதிய மாதத்தில் அவர் என்னை என்ன செய்வார்? நம்முடைய சோர்வின் சூழ்நிலையை அறியாதவர் அல்ல அவர். யோனா சோர்ந்து போன உடனே ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். அடுத்த வசனத்துல வாசிங்க. அப்பொழுது தேவன் உடனே யோனாவோடு கூட என்ன செய்ய ஆரம்பிக்கிறார்? பேச ஆரம்பிக்கிறார். நீங்க சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகளை தேவன் நன்றாய் அறிந்திருக்கிறார். ஆமென். வேதத்தில் நீங்க வாசிப்பீங்க, நான் ஒரே ஒரு வார்த்தையை வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல வாசிக்கிறோம், 15வது அதிகாரத்துல 32வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, அங்க பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, என் ஜனங்களுக்காக நான் என்ன செய்கிறேன்? பரிதபிக்கிறேன். ஹல்லேலூயா. இயேசு சொல்கிறார், என் ஜனங்களுக்காக. ஹல்லேலூயா. அந்த வசனத்துல கடைசி பகுதியை வாசிங்க. அவர்கள் வழியில என்ன செய்வார்களே? சோர்ந்து போன உங்களை பார்த்து பரிதபிக்க கூடாத ஒரு ஆசாரியன் அல்ல. உங்க சோர்ந்து போக வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை நன்றாய் அறிந்த தேவன், உங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென். உங்க சோர்வின் சூழ்நிலைகளை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். அன்னைக்கு ஜனங்களுடைய சோர்ந்து போவார்களே என்று அங்க ஒரு பெரிய அற்புதத்தையே செய்தார். ஆமென். உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு ஐந்தப்பம் ரெண்டு மீன், அங்க அற்புதத்தை செஞ்சார். ஒருவேளை சோர்வோடு இருக்கிறீங்களோ, இந்த மாதத்தின் கடைசி நாட்கள்ல சோர்வோடு இருக்கிறீங்களோ, வருகிற மாதத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்து நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே, கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. விபரீதமான காரியங்கள் உங்களை சோர்வடைய வைத்திருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஆபத்தில் என்னோடு கூட இருந்து நடத்தின தேவன் வருகிற நாட்களிலும் கர்த்தர் நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார், நடத்துவார் என்று சொல்றவங்கெல்லாம் சத்தத்தை உயர்த்தி பாடலாமா? ஆமென். சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. சத்தமா சோர்ந்து போன நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தி. சத்தத்தை உயர்த்தி கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தி. அவருடைய அன்பை உணர்ந்து, எத்தனை அன்பு என்மே, எத்தனை பாசம் என்மே, எத்தனை அன்பு என்மே, எத்தனை பாசம். ஆமே. இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேனா? தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேன். மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பாடுவோம். தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல. சத்தத்தை உயர்த்தி பாடுவோமா? எத்தனை அன்பு என்பே, எத்தனை பாசம் என்பே, எத்தனை அன்பு என்பே, எத்தனை பாசம் என்பே, இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேன்? சத்தத்தை உயர்த்தி இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேனா?
தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தி. சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோமா? கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன்? சத்தத்தை உயர்த்தி பாடலாமா? இயேசுவே, இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு. தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பாடுவோம். தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. எத்தனை அன்பு என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான், இதற்கு ஈடு என்ன தருவேன்? இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேனா? பலர் சபித்து என்னை தூற்றும் பொழுதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தவரே, உம்முடைய உள்ள கைகளில் என்னை வரைந்து வைத்தவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. உம் உள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடு என்ன தருவேனா? உம் உள்ளத்துக்குள் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடு. சத்தத்தை உயர்த்தி பாடுவோமா? எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா? இதற்கு ஈடு, ஆமே, இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு. மீண்டும் ஒரு முறை சத்தத்தை உயர்த்தி இதற்கு ஈடு, இதற்கு ஈடு என்ன தருவேன்? என்ன தருவேனா? இதற்கு ஈடு என்ன தருவேன்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகிற நேரத்தில் எல்லாம் நமக்கு பலன் கொடுக்கிற தேவன். நீங்க சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் யாரை நினைக்கணும்? அவரை நினைக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விபரீதங்களால், பாடுகளினால், வேதனைகளினால், சோதனைகளினால் நீங்கள் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் அவரை நினைச்சிருங்க. ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் அவர் என் கூடவே இருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனங்களுக்காய் நான் பரிதவிக்கிறேன். சோர்ந்து போகிற உங்களுக்காய் அவர் என்ன செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அந்த நினப்பு நமக்குள்ள இருக்கணும். நான் திக்கற்றவன் அல்ல, நான் திக்கற்றவன் அல்ல. நான் சோர்ந்து போகிற நேரத்தில் எல்லாம் எனக்காய் பரிதபிக்கிற ஒரு நல்ல தகப்பன் எனக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் வாயை திறந்து அறிக்கையிடுறீங்க? சத்தத்தை உயர்த்தி அறிக்கையிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நான் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் எனக்காய் பரிதபிக்கிறதற்கு ஒரு தேவன் இருக்கிறார், ஒரு பரம தகப்பன் இருக்கிறார்.
ஆமென். அந்த வசனத்தை நான் வாசிப்போமானா, இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், இவர்கள் வழியிலே என்ன செய்து போவார்களே, சோர்ந்து போவார்களே. ஹல்லேலூயா. சோர்ந்து போவீர்கள் என்று யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு நல்லா. உங்க சோதனை நிரந்தரம் அல்ல. இந்த பாடு உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. இந்த தேவை உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. இந்த பாடு நிமித்தம் என் பிள்ளைங்க சோர்ந்து போவார்கள் என்று அவருக்கு நல்லாவே தெரியும். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உங்க பாடுகளை பார்த்து ஹல்லேலூயா பரிதபிக்கிற தேவன். ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் வழியிலே சோர்ந்து போவார்களே. ஆகவே அவர் கேட்கிறார், அதற்கு அவருடைய சீஷர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்தில் நமக்கு எப்படி? ஒருவேளை உங்க வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கல, என்ன செய்ய போறோம்? வரப்போகிற மாதத்துல என்ன செய்ய போறோம்? தேவை அதிகமா இருக்குதே, எப்படி என்ன செய்ய போகிறோம்? எப்படி திருப்தியா பிள்ளைகளை நடத்த போறோம்? குடும்பத்தை நடத்த போறோம்? சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, உங்களுக்காய் ஒரு பரிதபிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உடனே கேட்கிறார், அதற்கு இயேசு, உங்களிடத்திலே எத்தனை அப்பங்கள் உண்டென்று? அவர்கள் 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டென்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்திருக்க கட்டளையிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு பரிமாறினார்கள். எல்லாரும் எப்படி சாப்பிட்டாங்களா? வரப்போகிற மாதத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காய் பரிதவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்களை திருப்தியாக்குகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க. வரப்போகிற மாதம் எப்படி இருக்குமோ சோர்ந்து போகாதீங்க. தைரியமா சொல்லுங்க, எனக்காய் பரிதவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். என் நிலைமைகளை அறிந்த ஒரு தகப்பன் இருக்கிறார். என்னை முழுவதுமாய் அறிந்திருக்கிற ஒரு தகப்பன். எத்தனை பேர் வாயை திறந்து சொல்றீங்க, எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், என்னை திருப்தி அடைய வைக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அதனாலதான் எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், என் மகனே, கர்த்தருடைய சிக்ஷையை நீ என்ன செய்யாத, அற்பமா நினைக்காத. அவர் உன்னை சிக்ஷிக்கும் போது நீ என்ன செய்யாத, சோர்ந்து போகாத. ஹல்லேலூயா. ஒருவேளை பாடு இருக்குதோ, வேதனை இருக்கோ, போராட்டம் இருக்குதோ, சோர்ந்து போகாத. தைரியமா சொல்லுங்க, அவர் என்னுடைய தகப்பன். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகனே, நீ என்ன செய்யாத. நீங்க எத்தனை பேர் சொல்றீங்க, எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார்? ஆமென். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ. ஆதரவற்றவருக்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையானவருக்கு சகாயர் நீரே அல்லவோ. ஆதரவற்றவருக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. சேர்ந்து பாடலாமா? திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையானவருக்கு சகாய நீரே அல்லவோ. ஆதரவற்றவருக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. பக்கபலம் நீரே அல்ல. சேர்ந்து பாடலாமா? என்றைக்கும் மறைந்து இருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கும் மறந்து இருப்பீரோ. சேர்ந்து சொல்லுங்க. தூரத்தில் நின்று விடுவீரோ, பேதைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ. இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ. தனிமையானவருக்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாய நீரே அல்லவோ. ஆதரவற்றவருக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. விசுவாசத்தோடு சொல்ல, நான் சோர்ந்து போக மாட்டேன். எத்தனை பேர் விசுவாசத்தோடு அறிக்கையிடுறீங்க? நான் சோர்ந்து போக மாட்டேன். எனக்காக ஒரு தேவன் இருக்கிறார். எனக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். எனக்காய் பரிதபிக்கக்கூடிய ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். என் தேவைகளை அறிந்த ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். என் தேவைகளை நிவிர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். என்னை திருப்தியாய் நடத்தக்கூடிய ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். நான் சோர்ந்து போக மாட்டேன்.
வேதம் சொல்லு, என் மகனே நீ சோர்ந்து போகாதே. எத்தனை பேர் வாயை திறந்து அறிக்கையிட்டு சொல்றீங்க, நான் சோர்ந்து போக மாட்டேன். சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் என் பரம தகப்பனை நினைப்பேன். அவர் ஆபத்தில் என்னோடு கூட இருக்கிற தேவன். அவர் என்னை வழி நடத்துவார், என்னை தொடர்ந்து நடத்துவார். முற்றிலும் கரத்திலே தாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.